அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாககிர பச்சிமா அசலமேரு ஹைராவக் கஷ் பரிஷ் கால ஸ்ரீ சோமச்சந்திரமீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமஹீ தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஹைரவதேத்தவிஷியகால சோமச்சந்திரமீ தீரங்கர பரமஜன தேவாய நமஹ ஓம் ரிம் தாககீர்ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தவிஷியகால ஸ்ரீசோமச்சந்திரமீங்கரமனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்திரவிஷியகாலீசோமச்சந்திரமீங்கரமனேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீர் ஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதக்ஷேத்திரவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் நமோ ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மாசலமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாீர்ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்திர பவிஷியகால ஸ்ரீ சோமச்சந்திராமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சிமாசலேரு ஹைராவதக்ஷேத்தவிஷியகால ஸ்ரீசோமச்சந்திரமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்ய ஸ்ரீசோமச்சிரஸ்வமீ தீர்த்தரபரமஜனேவாய நமோ நமக